நான் ரெண்டு பேருக்கு ரசம் வைக்கிறேன். கொஞ்சம் புளி எடுக்கிறேன், கொஞ்சம் கரைச்சிட்டு ஒரு ரெண்டு தக்காளி, தக்காளி புளிப்புனால ரெண்டு எடுத்துக்கலாம். கடாயை வச்சு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஒரு வத்தல், கொஞ்சம் பெருங்காயம் இதை போட்டு நல்லா பொரித்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு ரெண்டு வத்தல் போட்டு நல்லா வத வறுத்துட்டு இஞ்சி சாரி பூண்டு தட்டி வச்சுக்கணும். இது வறுக்கும்போது பூண்டு அந்த சைடு தட்டிட்டு பூண்டு எடுத்து போட்டு பூண்டு நல்லா போட்டு தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் பூண்டு வாசனை கம கமன்னு இருக்கும், ரசம் நல்லா அப்படியே இதாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா போட்டுங்க வறுக்கும் போது. இது நான் பண்ணுறது ரெண்டு பேர், ரெண்டு நல்லா சாப்பிட்டா ரெண்டு பேர் சாப்பிட்லாம், இல்லைன்னா மூணு பேர் சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சது அது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லியை வெட்டி போட்டிங்கன்னா அப்படியே வதக்குங்க. அந்த எண்ணெயிலே வதக்குங்க. அந்த தக்காளி நல்லா வதங்கி நல்லா இதாயிடணும். அதோட கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுங்க. அப்படியே வதக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கும் நம்ம ரசத்தில். கையில் வை பிழிஞ்சு வைக்கலாம். நான் சம்டைம் அப்படியும் வைப்பேன். நான் இப்படி வச்சேன்னா எனக்கு ஒரே நாளில் காலி ஆயிடும், ரசம் மிச்சமே இருக்காது. வதக்கிட்டு அதில் அப்படியே கொஞ்சம் மஞ்சள் பொடியை போடுங்க. நான் வந்து ரசப்பொடி அரைச்சி வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்சுருக்கனால நான் அந்த இதில் சீரகம், மிளகு, கொத்தமல்லி இதெல்லாம் மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கொஞ்சம் போடுவேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு அதை புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. புளியை நல்லா கரைச்சிட்டு புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி பண்ணி அந்த ஃபில்டர் இருக்கும், ஃபில்டரில் நல்லா இது பண்ணிட்டீங்கன்னா அந்த மண் எண்ணெல்லாம் வராது, டஸ்டெல்லாம் இருக்கும், அதில் நின்றோம். இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் மஞ்சள் பொடி இதெல்லாம் கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் புளி கரைசல் இருக்குது, அதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே வைங்க. அப்படியே கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் கரண்டி வைக்கப்படக்கூடாது. அவ்வளோதான் ரசம். இது தான் நல்லா சாப்பிட்டா ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம், இல்லைன்னா இதை நீங்கள் நாலு பேர் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இது ரெண்டு மூணு பேருக்கே காலி ஆயிரும். நாங்கள் மூணு பேர் தான், ஒரே நல்லா நல்லா இருக்குன்னு காலி பண்ணிடுவாங்க. இப்படி வச்சு பாருங்கள். வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.